ஸோ நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிறது பட்டுக்கோட்டையில் மக்களே. ஸோ பட்டுக்கோட்டையிலேருந்து டேரெக்டாக ராமேஸ்வரம் பஸ்ஸு அஞ்சு இருபதுக்கு இருக்குது. இந்த பஸ்ஸில் ஏறி ஒரு five to six hours ten தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் ராமேஸ்வரம் போய் இறங்க போகிறோம். ஸோ அங்கே இறங்கிட்டு என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ நம்ம இப்போ வந்து ராமேஸ்வரம்ல ரூம் எடுத்து ரூம்க்கே வந்து ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு மக்களே. ஸோ பட்டுக்கோட்டையில் ஏர்லி மார்னிங் கிளம்புனோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் ஆகுது. ஸோ நாங்கள் வந்து ஒரு லெவல் தேர்ட்டிக்கெலாம் இங்கே வந்துட்டோம். அப்படியே இங்கே பயங்கர டிராஃபிக் டிராஃபிக் நடுவில் ரூமுக்கு வந்து இப்போ ஃப்ரெஷ்அப்பும் ஆயாச்சு. ஸோ பட்டுக்கோட்டை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ராமேஸ்வரம் பஸ்ஸு கிடைக்கிற ஒரு மெயின் ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த சைடு இருந்தாலும் சரி, கரூர், நாமக்கல்னு இந்த பக்கம் இருந்தாலும் சரி, பட்டுக்கோட்டை வந்தீங்கன்னா நிறைய ராமேஸ்வரம் பஸ், ஒன் ஹவருக்கு ஒரு ராமேஸ்வரம் பஸ் இருக்கான். ஸோ பை பஸ் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது ரைட் ஸ்பாட். இல்லை நான் வந்து சென்னையில் இருக்கேன், அதாவது நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ஆஃப் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, சென்னை, வேலூர், திருவண்ணாமலை இந்த மாதிரி ஏரியானா யூல் ப்ரிஃபர் வந்து ட்ரெயின். ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங்கே சென்னையிலேருந்து ஏகப்பட்ட, அதாவது ஏர்லி மார்னிங் இங்கே ரீச் ஆகுற மாதிரி அங்கே மிட் நைட் கிளம்புற மாதிரி நிறைய ட்ரெயின் இருக்கு. நீங்கள் அந்த மாதிரி ட்ரெயின்லேயும் வந்துடலாம். இல்லை பஸ்ல ப்ரிஃபர் பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா பட்டுக்கோட்டையிலேருந்து ஒன் ஹவருக்கு ஒரு ராமேஸ்வரம் பஸ் இருக்கான். டிக்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி தான். ஸோ நான் வந்து மூணு பேருக்கு டிக்கெட் எடுத்திருந்தேன், ஃபோர் எயிட்டி ருபீஸு. ஸோ ஒரு நபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ இப்போ ராமேஸ்வரம் வந்துட்டோம். நாங்கள் வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட் மார்னிங், அதாவது ஒரு டுவெல் லெவல் தேர்ட்டி இந்த டைமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ உடனே சாமி போய் பார்த்தா எப்படி ரஷ் ஆகிடும், டூ ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அகைன் ஃபோர் ஓ கிளாக் தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். ஸோ நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா மற்ற விசிட்டிங் பிளேஸ்லாம் போயிட்டு வந்துருவோம். போயிட்டு வந்துட்டு ஈவினிங்காக ஃப்ரீயாக சாமி பார்க்கலாம், கொஞ்சம் ரஷ் இருக்காது அப்படின்னாங்க. அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங்கும் நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம். ஒன் டே ரூம் எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங்கும் ஃப்ரீயாக இருக்க போதான். ஸோ நாங்கள் இன்னைக்கு ஈவினிங் இல்லை நாளைக்கு மார்னிங் தான் சாமியை போய் பார்க்க போகிறோம். ஸோ கோயில் பக்கத்துலேயே ரூம் எடுத்தாச்சு. அண்ட் இப்போ நாங்கள் மற்ற விசிட்டிங் பிளேஸ் எல்லாத்துக்கும் போக போகிறோம். ஸோ ஒரு ஆட்டோக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் மூணு பேர் சேர்ந்து ஒரு ஆட்டோவில் தான் போக போகிறோம். இப்போ அதுதான் பிளான்ல இருக்கு. நாங்கள் போய் எந்தெந்த பிளேஸ்லாம் விசிட் பண்ணுறோம், நெக்ஸ்ட் எங்கெல்லாம் பார்க்குறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மக்களே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோதண்டராமர் கோயில். இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். Dhanushkodi யில் இருக்கு. ஸோ இந்த கோயிலுக்கு நாங்கள் எப்படி வந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்து நாங்கள் ஒன்று பேசியிருந்தோம். அதாவது இங்கே Dhanushkodi யில் இருக்கிற முக்கியமான டென் பிளேசஸை அந்த ஆட்டோக்காரங்க சுற்றி காட்டுவாங்களாம். ஸோ அது ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு அமௌண்ட், மேக்ஸிமம் தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே. நாங்கள் வந்திருக்கிறது லீவ் டே பீக் டைம்ன்றதுனால தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணிக்கிட்டாங்க.
நிறைய பேர் வந்தீங்கனாலும் அதே அமௌண்ட் தான். ஸோ ஒரு ஆட்டோல ஆறு ஏழு பேர் எட்டு பேர் வரைக்கும் உட்காந்து கண்டுக்கவே இல்லை, ஆறு ஏழு பேர் எட்டு பேர் வரைக்கும் உட்காந்துருக்கலாம். ஸோ நாங்கள் மூணு பேர் தான். பட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து ஃபர்ஸ்ட் பிளேஸாக இந்த கோதண்டராமர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த கோதண்டராமர் கோயிலோட வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ராமாயணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ராமாயணத்துல விபீஷ்ணர் ராவணனுடைய தம்பி, இவர் தான் வந்து ராமர் பக்கம் மாறிடுவாரு. ஃபர்ஸ்ட் போய் ராவணனுக்கு அட்வைஸ் கொடுப்பாரு. அட்வைஸ் எல்லாம் கேட்கலன்னொன்னே எங்க அண்ணன் தப்பா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி ராமர் பக்கம் சேர்றது விபீஷ்ணர். ஸோ அந்த விபீஷ்ணர் வந்துட்டு ராமர் போர்ல வென்ற பிறகு அவருக்கு இங்கதான் முடி சூடியிருக்காங்க. அதாவது இந்த இதுக்கு பிறகு இந்த இலங்கை மாநகரம் உனக்கு தான்ப்பா, நீயே வச்சுக்கோ அப்படின்னு விபீஷ்ணருக்கு முடி சூடின இடம் இங்கதான்றாங்க. அண்ட் இந்த இடத்துலதான் விபீஷ்ணரும் ராமரும் மீட் பண்ணாங்க. அண்ட் இங்கதான் விபீஷ்ணர் வந்து ராமர் பக்கம் மாறினாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த கோதண்டராம கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அண்ட் இன்னொரு ஸ்பெஷாலிட்டியும் இந்த கோயில்ல இருக்கு. அண்ட் அது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல Dhanushkodi யை ஒரு பெரிய புயல் தாக்குச்சு. அண்ட் அது Dhanushkodi யை ஒண்ணுமே இல்லாம மாத்திருச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். பட் அந்த புயல்ல தப்பிச்ச ஒரே இடம் அப்படின்னா அது இந்த கோதண்டராமர் கோயில் தான் சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்திருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் Dhanushkodi யில் நடந்த மிகப்பெரிய புயல்ல ஒண்ணுமே இல்லாம ஆன ஒரு இடம், ரயில் நிலையம், Dhanushkodi யோட ரயில் நிலையம். ஸோ இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அண்ட் இதுக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ராமர் பாதம் இருக்கு. ஸோ அந்த ராமர் பாதத்தை அப்படியே கும்பிட்டுட்டு வந்தா இந்த இடிஞ்சு போன இந்த ரயில் நிலையத்தை நம்ம பார்க்க முடியும். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே மங்கீஸ் நிறைய இருக்கு, மயில் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. கூடவே மக்களோட ரஷ்ஷும் இருக்கு. பட் இந்த பிளேஸ் பார்க்கறதுக்கு அப்பவே இப்படிலாம் ஆர்கிடெக்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா தான் இருக்கு. So finally we are here at end of India, end of Tamil Nadu, end of Rameshwaram, எல்லாத்தோட எண்டோட எண்டில் வந்து நிற்கிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பே ஆஃப் பெங்கால், இன்னொரு சைடு இந்தியன் ஓஷன். இங்கே தான் நிற்கிறோம். செம்ம ரஷ்ஷுங்க. வீக் டே வீக்கெண்டில் தயவு செஞ்சு பிளான் பண்ணிடாதீங்க. ஸோ வீக் டேஸில் வர மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பட் வந்ததுக்கு செம்ம ஒர்த்து. அப்படியே கடலுக்கு நடுவில் ஒரு ரோடு. எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் ராமேஸ்வரம் வர்றது. And it was a nice feeling to come here. ஷுவராக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ மக்களே, we are end of India, end of Tamil Nadu. So already சொன்ன மாதிரி. அண்ட் இங்கேருந்து தான் வந்து ராமர் வந்து அந்த பாலத்தை கட்டினார்னு சொல்கிறாங்க. அண்ட் அந்த மணல் திட்டு வந்து அந்த ராமர் பாலம் கட்டினதுக்கான ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இங்கேருந்து ஸ்ரீலங்கா வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கிலோமீட்டர்ல நம்ம பார்டர். அண்ட் செவன் கிலோமீட்டர்ஸ்ல தலைமன்னார் அந்த பிளேஸ் இருக்கு. அண்ட் கிளைமேட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய விண்மில், நைட் ஆனா அங்க இருக்கக்கூடிய லைட்ஸ் எல்லாமே நமக்கு இங்க இருந்து பார்த்தாலே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. பட் இப்போ இந்த இங்க எதுவும் இங்க இருந்து பார்த்தா தெரியல. பட் ஜென்ரலா இந்த இடத்துல கிளைமேட் பெட்டரா இருந்துச்சு அப்படின்னா இங்க இருந்தே நம்ம ஸ்ரீலங்காவை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ மக்களே, இந்த இடத்துல நாங்கள் இன்னைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத பூஜை, விஜயதசமி, இந்த வீக்கெண்ட் டேஸில் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து எல்லா லாங்குவேஜ் பீப்புளையும் பார்க்க முடியுது. ஹிந்தி, கன்னடம், ஒரு பக்கம் மலையாளம், தமிழ்னு எல்லா லாங்குவேஜும் இங்கே பார்க்க முடியுது. எப்படி ரெண்டு பக்கமும் ரெண்டு கடல் சங்கமிக்குதோ அந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ் பீப்புளும் இங்கே சங்கமிக்கிறாங்க. திடீர்னு இந்த பக்கம் கன்னட பாஷை கேட்குது, திடீர்னு இந்த பக்கம் ஹிந்தி கேட்குது. நம்ம எங்கடா இருக்கோம், நம்ம வந்து சவுத் இந்தியாவில தான் இருக்கோமா அப்படின்னு ஒரு டவுட் வருது இந்த பிளேஸை பார்க்கும்போது. So this is end we are came here and next வந்து நிறைய டெம்பிள்ஸ் விசிட் பண்ணுறோம். Let's we go and see that. So next place பார்த்தீங்கன்னா ராம தீர்த்தம் இந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ இந்த இடத்தோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணனை கொன்ன பிறகு ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சு. ஸோ அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை பிடிக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய ராமநாத சுவாமிக்கு மண்ணுல சிலை பிடிச்சி வச்சு ஆஹ் ராமர் வந்து அந்த தோஷத்தை கழிச்சாரு. அதுக்கு முன்னாடி அவர் வந்து இங்கதான் வந்து புனித நீராடிட்டு போனாராம். இங்கதான் வந்து புனித நீராடின பிறகுதான் அந்த ஒரு மண்ணுல பிடிச்ச லிங்கத்தை எடுத்து வச்சாராம். ஸோ அதனால இந்த இடத்துக்கு பேரு ராம தீர்த்தம் அப்படிங்கிறது. ஸோ நான் விசிட் பண்ண ஒன் பிளேஸ்ல இதுவும் ஒரு பிளேஸ். ஸோ இங்க வந்து இப்படி தலையில தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு நெக்ஸ்ட் போய் ராதர் கிருஷ்ணர், இன்னும் லக்ஷ்மண தீர்த்தம் எல்லாத்தையும் பார்க்கணும். வாங்க போய் பார்க்கலாம். ம் அப்படியே வாங்க. ஸோ இந்த ராம தீர்த்தத்துக்கு எதிர்க்கவே பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் இருக்கு. ஸோ இந்த கோயில்ல பார்த்தீங்கன்னா தோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணுவாங்களாம். அதுக்கு ஏகப்பட்ட சிலைகள், ஆஹ் எல்லா தோஷத்துக்கும் இங்க வந்து சிலைகள் வாங்கி வச்சு பூஜை பண்ணி அந்த தோஷத்தை இந்த இடத்துல நிவர்த்தி பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ராம தீர்த்தம் அது முடிச்சோடனே அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ராமர் கோயில், அதுக்கு அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு கிருஷ்ணர் கோயில். ஸோ முழுக்க முழுக்க இந்த கிருஷ்ணர் கோயில் வந்து ஒரு நார்த் இந்தியன் டெம்பிள். ஸோ நம்ம மற்ற கோயில்லாம் வந்து நம்ம ஊர் கோயிலா பார்த்தோம்னா இது முழுக்க முழுக்க நார்த் இந்தியன் பேஸ்டு ஒரு கிருஷ்ணர் ராதா இருக்கிற கோயிலும் அந்த ஒரு பொம்மை அழகா பார்க்குற ஒரு டால் டெம்பிளும் இருக்கு. அதையும் நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போவோம். பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் அண்ட் மிதக்கும் கல் இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்த பிளேஸ் போகிறோம். வாங்க போகலாம். ஸோ நெக்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த நடராஜரோட இந்த டெம்பிள். இது பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்கு. ஸோ அதுக்கு தான் விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ இது ஜஸ்ட் ஒரு பெரிய ஸ்டாச்சு. இதை கும்பிட்டுட்டு அப்படியே நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு மூவ் ஆன் ஆகுறோம். ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லக்ஷ்மண தீர்த்தம் இங்கே இருக்கோம். ஸோ இந்த லக்ஷ்மண தீர்த்தம் வந்து லக்ஷ்மணன் அவரோட பாவத்தை போக்குறதுக்காக இந்த தீர்த்தத்தையே உருவாக்குனாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தீர்த்தத்தை உருவாக்கி அவருடைய பாவத்தை லக்ஷ்மணன் போற்றி போக்கிட்டாரு. ஸோ அதனால இந்த இடத்துக்கு பேரு லக்ஷ்மண தீர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ வரைக்கும் இவ்வளோ பிளேசஸ் கவர் பண்ணியிருக்கோம். அண்ட் இன்னும் ஒரு சில பிளேசஸ் இருக்கு இன்னும் ராமேஸ்வரத்தை சுற்றி பார்க்க. அண்ட் அதையும் இன்னைக்கு டேல முடிக்க முடியுதா பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு டேக்கு அதை கண்டினியூ பண்ணுவோம்.
ஸோ மக்களே, மார்னிங் எழுந்தோடனே அக்னி தீர்த்தத்தில் போய் குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டூ கேனிஸ் இருக்கா, அந்த இருபத்தி ரெண்டு கேணிலையும் குளிச்சுட்டு அங்கேயே ட்ரெஸ் மாற்றிட்டு அப்படியே சாமி பார்க்கலாம். பட் எங்கள் ரூம் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால நாங்கள் ரூமுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ சாமி பார்க்க போகிறோம். ஸோ அங்கே வீடியோஸ்லாம் எடுக்க முடியல, அதனால நான் இங்கே வந்து தனியாக பைட் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு சாமி பார்த்துட்டு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு தரிசனத்துக்கு அப்புறம் சொல்கிறேன். ஸோ நம்ம இப்போ ராமநாத சுவாமியோட அந்த ஆயிரங்கால் மண்டபத்துல இருக்கோம். இங்க வந்து ரொம்ப ஃபேமஸ் என்னன்னா, இந்த உலகத்திலே அதிக தூண்கள் கொண்ட கோயில்ல இது ஒரு முக்கியமான கோயில். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு தூண்கள் இருக்கு. ஒரு ஒரு தூணுமே மகா சிவராத்திரி அதுமா ஒரு ஒரு விதமா கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மண்டபம் தான் அது. ஒரு தூணுக்கு இன்னொரு தூணுக்கு வித்தியாசமே இல்லை. எவ்வளோ லாங்கா இருக்கு, எவ்வளோ பெரிய ஸ்கல்ப்சர் அப்படிங்கறத இதை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அண்ட் ரொம்ப அழகா இருக்கு இதை பாக்குறதுக்கு. ராமநாத சுவாமி, அப்படியே அதை தொடர்ந்து பர்வவர்தினி அம்மன், ரெண்டுத்தையும் ரெண்டு சுவாமியும் பார்த்துட்டு நாங்க வந்து இப்போ உட்கார்ந்துருக்கோம். ஸோ பர்வவர்தினி அம்மனை பார்க்கறதுக்கு அவ்வளோ ரஷ் இல்லை. பட் ராமநாத சுவாமியை பார்க்கறதுக்கு மூணு டிக்கெட் போடுறாங்க. ஒன்று two hundred, which is so near to கடவுள், அந்த பக்கத்துலேயே நிற்கலாம். அடுத்து ஹண்ட்ரட், அப்புறம் ஃப்ரீ பொது தரிசனம் இருக்கு. நாங்கள் ஹண்ட்ரட் டிக்கெட்ஸ்ல போய் கடகடன்னு பார்த்துட்டோம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல பார்த்து முடிச்சிட்டோம். பார்த்து முடிச்சுட்டு இப்போ வந்து உட்காந்துருக்கோம். பர்வவர்தினி அம்மனையும் பார்த்தாச்சு. ஸோ இது இல்லாம இங்க ஏஜென்ட்ஸும் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஆளுக்கு இது இது ஃபெஸ்டிவல் டைம்ன்றதுனால டூ ஹண்ட்ரட் வாங்குறாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஹண்ட்ரட் நம்ம பேரம் பேசலாம். நிறைய பேர் கூப்பிட்டு வந்தீங்கன்னா பேரம் பேசி அவங்கள்ட்ட கம்மியா வாங்கலாம். அவங்க வந்து அந்த கேணியில தண்ணியை வந்து உங்க மேல டக்குன்னு சீக்கிரம் அவங்க ஃபுல் can எடுத்து ஊத்துவாங்க.
அது இல்லாம இந்த தர்ஷனுக்குலாம் பக்கத்துல கூப்பிட்டு போய் உங்களை ஈஸியா அவங்க கொஞ்சம் மாத்துவாங்க. அதுவும் நீங்க பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து கூட டக்கு டக்குன்னு பார்த்துட்டும் போகலாம். என்ன கேட்டீங்கன்னா அது வந்து நிறைய பேரா வரீங்க, பேரம் பேசி கம்மியா உங்களால போக முடியுதுன்னா அந்த மாதிரி ஏஜென்ட்ஸோட பக்கத்துல போய் எல்லாத்தையும் பார்க்கலாம். இல்ல நாங்க நாலஞ்சு பேர் தான் அப்படின்னா நீங்க வந்துட்டு டக்கு டக்குன்னு பார்த்துட்டு சாமியை வந்து பார்க்கலாம். ஸோ நாங்க இப்போ இது எல்லாத்தையும் பார்த்துட்டோம். Finally this is the end of a video மக்களே. ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை உட்காந்து பார்த்தவங்களுக்காக இப்போ நான் ஒரு போனஸ் டிப் சொல்றேன். அது என்னன்னா, இங்க வர்றவங்க வந்து ஒரு ஏழு எட்டு பேரா வந்தீங்கன்னா that's better. ஒரு பெரிய ரூமா எடுத்துட்டு ஏழு எட்டு பேரா வந்தீங்கன்னா ஆட்டோக்கு நான் சொன்ன மாதிரி போற வர்றதுக்கு எத்தனை பேர் போனாலும், ஒரு ஆள் போனாலும் அதே அமௌண்ட் தான், ஏழு பேர் போனாலும் அதே அமௌண்ட் தான். அதாவது ஒரு ஃபேமிலில இருந்து எட்டு பேர் அந்த ஆட்டோல ஏத்துவாங்களாம். ஸோ நீங்க ஒரு அமௌண்ட்டை ஒரு எட்டு பேருக்கு அந்த அமௌண்ட்டை ஸ்ப்ளிட் பண்றீங்க அப்படின்னா, இப்போ நாங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னா அதை எட்டு பேருக்கு ஸ்ப்ளிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய செலவு மிச்சமாகும். எட்டு பேர்னா அமௌண்ட்டு கம்மியாகும், ரூமும் உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும். ஸோ ராமேஸ்வரம் வரீங்க அப்படின்னா நீங்க பிளான் பண்றீங்கன்னா கூடவே இன்னும் நாலு பேரை சேர்த்து டே வாடா அப்படின்னு இழுத்து போடுங்க. உங்க ஒரு ஆளுக்கு ஆகுற செலவு அப்படியே எல்லாருக்கும் சேர்த்து பங்கு போட்டு கம்மி பண்ணிடலாம். This was bonus tip இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்தவங்களுக்கு. அண்ட் இப்போ நாங்க எல்லா இடத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. ஸோ நேத்தி வந்திருந்தோம் ராமேஸ்வரம் வந்துட்டு கோயில் பார்க்க, ஏன்னா நாங்கள் வந்ததே ரொம்ப லேட்டு. ஸோ கோயில் முடியறதுனால எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு இன்னைக்கு மார்னிங் ஸோ அந்த இடத்துலலாம் போய் குளிக்கிறதுக்கு தீர்த்தம் இருந்துச்சு, இருபத்தி ரெண்டு கேணி, அப்புறம் அந்த அக்னி தீர்த்தம், அங்கெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாமியை பார்த்துட்டு அண்ட் இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம் அவருடைய வீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தோம். ஸோ அவருடைய வீடு பார்த்தீங்கன்னா மியூசியமாக மா மாற்றி வச்சிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள், அவர் எடுத்த ஃபோட்டோஸ், அவரை பற்றின விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம். அண்ட் ஒரு சில விஷயங்கள் ஷாப்பிங்கும் முடிச்சுட்டு அண்ட் இப்போ ரூமுக்கு ரிட்டர்ன் வந்துட்டு இதோட வெக்கேட் பண்ணுறோம். ஸோ இதுதான் ராமேஸ்வரம் ஒரு ஒன் இது டூ டேஸ் ட்ரிப்பாக நாங்கள் வந்தோம். எனக்கு டைம் இல்லை, நான் வந்து ஒரு ஒன் டே ட்ரிப்பாக டக்கு டக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏர்லி மார்னிங் போல் நீங்கள் இங்கே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க ராமேஸ்வரத்தில். அப்படியே ஒரு ஃபுல் டே காலையில் சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் வந்து அடுத்து முக்கியமான ஸ்பாட்லாம் ஒரு ஆட்டோ பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான அந்த இட Dhanushkodi, அதுக்கடுத்து இன்னும் ஒரு சில டெம்பிள் இங்கே உள்ளேயே இருக்கு, லக்ஷ்மண தீர்த்தம், ராம தீர்த்தம், இந்த இடமெல்லாம் பார்த்துட்டு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய வீடை பார்த்துட்டு நீங்க நைட்டு கிளம்பிடலாம். இது ஒரு ஒன் டே ட்ரிப்புக்கான பிளேசஸ் தான் இங்கே மோஸ்டா பார்க்குற அளவுக்கு இருக்கு. இல்லை நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா பார்க்கணும் அப்படின்னா நீங்க ஒன் டே ரூம் எடுத்து தங்கி பார்க்கலாம். அது இன்னும் கொஞ்சம் செலவாகும், அவ்வளோதான். ஸோ இதுதான் ராமேஸ்வரத்தோட ட்ரிப், என்ன நடந்துச்சு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய ட்ராவல் இன்ஃபோவாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி சில ஹிஸ்ட்ரி விஷயங்களை ட்ராவல் ரிலேட்டடாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காம Curly Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.